நமசிவாய. நான் என்ன பாவம் செய்திருக்கிறோன்னு தெரியவில்லை, எனக்கு நான் இந்த ஜென்மத்தில் நான் எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சதா ஏதாவது ஒரு மன கஷ்டமோ பண கஷ்டமோ கடன் ரீதியான கஷ்டமோ வேற எந்த மாதிரியான ஒரு கஷ்டம் இருந்தாலும் நாளை ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீரும். அதாவது தீர ஆரம்பிக்கும். அதுக்குண்டான வழி பிறக்கணும். நாளைக்கு செஞ்சிட்டோம்னா உடனே நாளான்னைக்கு நம்ம வந்து மில்லியனர் ஆகிருப்பது கிடையாது. அதுக்குண்டான வழி பிறந்துவிடும் அப்படின்ற மாதிரியான தேவர்களுடன் மற்றும் பித்ருக்களுடன் ஆசி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. ஆண் பெண்கள் இருவருமே செய்யலாம். அப்பா இருக்கிறவங்க, தாத்தா இருக்கிறவங்க, பாட்டி இருக்கிறவங்க, மாமியார் மாமனார் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வரும். பிரெக்னெண்டா இருக்க செய்யலாமா அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். அதே போல் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, வீட்டு விளக்காக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் அதை வந்து அவாய்ட் பண்ண வேண்டியது. அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்கள செய்ய சொல்லலாம், அல்லது அவங்களுடைய வீட்டில் இருக்கிற வேற யாராவது செய்ய சொல்லலாம். எல்லாருமே இது செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய சாஸ்திரங்களிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய, பழங்கால கிரந்தங்களிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முறை தான் எடுத்துக்கோங்க. நாளை அமாவாசை, அதாவது செவ்வாய்க்கிழமை அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா மத்தியானத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். அதாவது மத்தியானம்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகிற மாதிரியான விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கே முடிஞ்சிடும். ஆனால் நாளைக்கு தான் அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஏன் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டியது அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா, அமாவாசையை பொறுத்த வரைக்கும் அபராண காலம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்வார்கள். அதாவது பித்ருக்களுக்கு அவர்கள் நம்மை தேடி வந்து நம்ம ஏதாவது உணவு கொடுக்கிறோமா, நம்ம அவர்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறோமா அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஒவ்வொரு அமாவாசையிலுமே அது அந்த ஒரு பித்ருக்களுடைய அந்த எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எனர்ஜி அவங்க அவங்களுடைய ஒரு அந்த வம்சாவழி அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு விஷயமாக வந்து கொண்டு போகும். அதனால தான் நம்ம வந்து மூன்று தலைமுறைக்கு ஒவ்வொருத்தருமே வந்து தர்ப்பணம் செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அது மாதிரியாக வருவார்களாம். அதனால வந்து பார்த்தோம்னா அந்த அபராண காலம் கட்டுறது அடுத்த நாள் கிடையாது, புரிஞ்சுதா? ஸோ அப்போ நாளைக்கு தான் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறதுனால நாளைக்கு வந்து ஆஃப்டர் ஒரு லெவன் தேர்ட்டி அது மாதிரியான விஷயமாக அமாவாசை பிறந்தாலும் நாம வந்து காலையிலேயே அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிற காரணத்தினால காலையிலேயே செஞ்சுட்டு போறவங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக அவர்கள் தர்ப்பணம் ஏதாவது செய்வது, திதி கொடுப்பது அப்படின்ற மாதிரியான முறையை காலையிலேயே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது வரைக்கும் சாப்பிட்றதுக்கு சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது, வெறும் வயிற்றோட சுகர் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே. அது மாதிரி இருக்கிறவங்களாம் காலையில செய்யலாம், தவறு கிடையாது. நம்மளுடைய எண்ணம் தான் காரணம். நம்ம வந்து எந்த டைம்ல செய்கிறோம் அப்படின்றத விட நாம் எவ்வளவு ஒரு இன்டென்ஷனோட இந்த ஒரு விஷயத்தை, ஒரு இன்டென்சிட்டியோட இந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்களேன். இந்த அமாவாசைக்கான பதிவு மட்டும் கிடையாது. இது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாளை கிருஷ்ணாங்காரக சதுர்த்தி என்று சொல்லுவார்கள். அதாவது காலை வேளையில சதுர்தசி, சதுர்தசி, சதுர்த்தி இல்லை சதுர்தசி, சதுர்தசி அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா உங்களுக்கு காலை வேளையில சதுர்தசி திதி இருக்கிறது. அந்த பதினோரு மணி வரைக்கும் அந்த காலை வேளையில சூரியோதயத்தில் இருக்கக்கூடிய சதுர்தசி திதியில் வந்து செவ்வாய்க்கிழமையும் சேரக்கூடிய திதியாக சதுர்தசி திதி இருக்கிற பட்சத்திலே இந்த ஒரு மாதத்திலே செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா யம தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்வார்கள். யமனுக்கு தர்ப்பணமானா யமனுக்கும் தேவாதி தேவர்கள் அனைவருக்குமே தர்ப்பணம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே நம்மளுடைய கடமைகள், நம்மளுடைய டியூட்டிஸ். அதை நம்ம வந்து கண்டிப்பான முறையிலே செய்ய வேண்டும். நம்ம பித்ருக்களுக்கும் கண்டிப்பான முறையிலே செய்ய வேண்டும். இதே மாதிரியான ஒரு தேவர்களுக்கும் செய்ய வேண்டும்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் வந்து தேவாதி தேவர்களுக்கு செய்யாமல் விட்டாலும் பித்ருக்களுக்கு கண்டிப்பான முறையாக செய்ய வேண்டும் அப்படின்றது தான் அமாவாசைக்கு நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் நமக்கு உள்ளம் குளிர்வாராம். இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அனைத்து வித மக்களுமே இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உள்ளம் குளிர்ந்து தேவாதி தேவர்களுக்கு தேவாதி தேவர்கள் அனைத்து விதமான ஒரு நன்மைகளையும் நமக்கு அளிப்பார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அது இந்த ஒரு நாள். இது நீங்க காலையில ஒரு லெவன் ஓ கிளாக்குள்ள செஞ்சிடணும். இது வந்து நீங்க இப்போ நான் சொல்ல போற விஷயத்த ரொம்ப ரொம்ப கவனமா கேட்டுக்கோங்க. இப்போ மார்னிங் வந்து நீங்க வந்து இப்போ அமாவாசை அபராண காலம் மத்தியானம் தான் சொல்லியிருக்கீங்களா, இப்போ மார்னிங்கே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா அமாவாசை தர்ப்பணமும் மார்னிங்கே செஞ்சிடலாம். சரி, அமாவாசை தர்ப்பணம் செய்துவிட்டு இந்த யம தர்ப்பணம் செய்ய வேண்டுமானா, அல்லது யம தர்ப்பணத்தை முதலில் செய்துவிட்டு அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டுமா? தர்ப்பணம் செய்யறவங்க அது அவர்களுக்கு இந்த தர்ப்பணம் செய்யறது அப்படின்ற விஷயத்த ஒரு பத்து நிமிஷத்துல எளிதாக செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறை போட்டிருக்கிறேன். அது லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. அது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆண் பெண்கள் இருவருமே செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கும் வந்து எப்படி மாதிரியான விஷயத்தை செய்யலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அதை கூட செய்ய முடியல அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு அப்படின்ற ஒரு கிராட்டிடியூட் அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு இல்லை அப்படின்றது தான் சொல்லணும். ஆனால் என்னுடைய ஃபாலோவர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான நபர்கள் இது வரைக்கும் ரெகுலராக ஆண் பெண்கள் இருவருமே வந்து ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நிறைய பேர் வந்து டெய்லியே அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி செய்யறதும் ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். வருஷத்தில் தொண்ணூத்தாறு நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இருந்தாலும் டெய்லியே செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த யம தர்ப்பணம் அப்படின்னு செய்யறோம்ல, அது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் தான். எள்ளு கூட வேண்டாம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எல்லை வைத்து செய்வது அப்படின்ற முறையும் ஒரு முறை இருக்கிறது. நம்ம வந்து நிறைய விஷயத்தை எல்லாமே லகுவான ஒரு முறையாக தான் பார்க்கிறோம். நான் இப்போ நான் சொல்லியிருந்த அந்த ஒரு தர்ப்பண முறை, அமாவாசையில தர்ப்பண முறை அப்படிங்கிறது லகுவான ஒரு முறையாக ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக டென் மினிட்ஸ்க்குள்ள பண்ணிடலாம், பெரிய manthiram இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதை தான் நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அது செய்தாலும் அதற்குண்டான பலன் கண்டிப்பான முறையிலே கிடைக்கும். இப்பொழுது செய்ய போகிறதும் வந்து எள் இல்லாமல், ஏன்னா இதில் ரெண்டு விதமான ப்ராசஸ் இருக்குது. அந்த எள்ளோட செய்யறது யாரெல்லாம் செய்யணும், எள் இல்லாமல் செய்யறது யாரெல்லாம் செய்யணும்லாம் நம்ம பேசணும்னா நிறைய பேர் அது வந்து குழப்பமடைந்து விடுகிறார்கள். அதனால நம்ம வந்து வெறும் ஜலம் ஒரு அதாவது ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த நீர் மட்டும் போகணுமாது நீங்க தெற்கு புறமாக பார்த்து உட்காந்துக்க வேண்டியது, நீங்க உட்காந்துட்டு தெற்கு புறமாக பார்க்க வேண்டியது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த நார்மலாக நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து த தர்ப்பணம் செய்வீங்க இல்லையா, அதுக்கு வந்து கிழக்கு பக்கமாக பார்த்து செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. முதலிலே உங்களுடைய பித்ருக்களுக்கு அது மாதிரியான விஷயமாக த நீங்கள் வந்து தர்ப்பணம் செய்துவிட்டு பிறகு இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியது. பொதுவாகவே அமாவாசை தினம் அல்லது இந்த மாதிரியான ஒரு தர்ப்பணம் செய்யக்கூடிய தினத்தில் எல்லாமே வந்து காலையில் எழுந்து விளக்கேற்றுவதற்கு முன் முன்னால் இந்த ஒரு விஷயத்தை எல்லாம் செய்து விட வேண்டியது, அல்லது இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் விளக்கேற்றணும். எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரெண்டும் ஒன்று தான் இருந்தாலும் ஒரு சில டிஃபரன்சஸ் இருக்கு. கோலம் போடுறதும் அதுக்கப்புறம் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு தர்ப்பணம் உங்களுடைய மூதாதையர்களுக்கும் சரி, இந்த யம தர்ப்பணம் அப்படின்றது அதுதான் சொல்றேனே, அம்மா அப்பா இருக்கிறவங்களும் எல்லாருமே இதை செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருக்காங்க. அதனால ஓரளவுக்கு வயதானவர்கள் அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கிற பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற பசங்க கூட தாராளமான முறையில் செய்யலாம். அந்த கையில் ஒரு ஜலம் எடுத்துக்கோங்க. இந்த ஜலத்தில வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆல்ரெடி, அந்த தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் முன்னோர்களுக்கு செய்யும்போது இந்த ஒரு விரலுக்கு இடுக்கின் வழியாக எள்ளும் தண்ணியும் போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து வெறும் தண்ணி மட்டும் தான் எடுக்கிறோம். அது வந்து இந்த விரல் நுனியின் வழியாக போக வேண்டும். மூன்று மூன்று முறை நம்ம வந்து ஒரு பதினான்கு விதமான manthiram இருக்கு. அது மூணு மூணு முறை செஞ்சுட்டு அந்த நீர் விட்டுக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜலத்துல பாத்திரத்தில் விட்டு அந்த ஜலத்தை எடுத்து நீங்க வந்து ஏதாவது ஒரு செடிக்கு விட்டுறலாம் வச்சுக்கோங்களேன். அதாவது யமம் தர்ப்பயாமி, தர்மராஜம் தர்ப்பயாமி, மிருத்யம் தர்ப்பயாமி, அந்தகம் தர்ப்பயாமி, வைவஸ்வதம் தர்ப்பயாமி, காலம் தர்ப்பயாமி, சர்வபூதாக்ஷயம் தர்ப்பயாமி, இதெல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இருந்தாலும் வந்து உங்களுக்கு ப்ரொனவுன்சியேஷனுக்காக முக்கியமாக ஒரே ஒரு விஷயம், எட்டாவது manthiram வரும், அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஔதும்பரம் தர்ப்பயாமின்னு வரும். இதை வந்து ஒலதும்பரம் தர்ப்பயாமின்னு கிளறின்னு படிப்பாங்கல்ல, அந்த மாதிரி படிச்சிடாதீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு விஷயம். ஸோ அதனால அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது பரமேஷ்டினம் தர்ப்பயாமி, பன்னெண்டாவது பிருகோதரம் தர்ப்பயாமி, பதிமூன்றாவது சித்திரம் தர்ப்பயாமி, பதினான்காவது சித்திரகுப்தம் தர்ப்பயாமி அப்படின்ற மாதிரியான விஷயமா வரும். சித்திரகுப்தன் முதல் கொண்டு அனைவருக்குமே இந்த ஒரு டைம்ல நம்ம வந்து தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கொடுக்குறோம். இதனால் எல்லா அனைத்து வித தேவாதி தேவர்களும் மனம் குளிர்ந்து நம்மளுடைய வேண்டாத கஷ்டம், வேண்டாத கஷ்டம்னா என்ன, நமக்கு வந்து ப்ரீவியஸ் ஜென்மால நம்ம வந்து ஏகப்பட்ட கஷ்டங்கள், நமக்கு வந்து ஏதாவது ஒரு துன்பங்களை அனுபவித்திருந்தோம், அதை நம்ம வந்து கேரி பண்ணிக்கிட்டு வரோம். நாம தெரியாமல் நாம் செய்து கொள்ள இருக்கிற பாவத்தை எல்லாம் கேரி பண்ணிக்கிட்டு வரோம், நெகட்டிவிட்டி நிறைய கேரி பண்ணிட்டு வரோம், நம்ம கூட இருக்கிறவங்களால இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து கேரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தால் அது எல்லாம் இதை ஒரு விஷயம் செய்வதன் மூலமாக கண்டிப்பான முறையிலே நீங்கும். ஸோ அதெல்லாம் நீங்கிட்டாலே, எப்பொழுது நமக்கு வேண்டாத நெகட்டிவிட்டி எல்லாம் நீங்கிட்டாலே நமக்கு எல்லா வித நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பித்து விடும். அதனால இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. முதல்ல உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து விடுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு விஷயத்தையும் செய்திருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். ஸோ அந்த ஒரு வீடியோவும் பாருங்கன்னா பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு ஈஸியான ஒரு விஷயம் தான் நான் வந்து அந்த ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு முன்னோர்களுக்கு செய்வதற்கு. அதனால கண்டிப்பான முறையிலே அது ரொம்ப எளிதான ஒரு விஷயம், அதை பார்த்து செய்து பாருங்கள். அது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாள் இப்போ அடுத்தது அமாவாசை, மத்தியானத்துக்கு மேலே அமாவாசை வந்துருது இல்லையா? அப்போ மத்தியானம் நம்ம வந்து அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயம். சரி, இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து நான் வந்து அமாவாசை தர்ப்பணம் டைம்லேயே என்னால் தர்ப்பணம் செய்ய முடியும், அப்போ காலையில் இந்த விஷயம் செய்யலாமான்னா காலையில் நீங்கள் இந்த யம தர்ப்பணம் தாராளமாக கொடுத்து விட்டு பின்னர் இன்னொரு முறை நீங்கள் வந்து குளிக்க வேண்டியிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அமாவாசைக்கு நீங்கள் செய்யும்போது இன்னொரு முறை குளித்து விட்டு பிறகு வந்து உங்களுடைய பித்ருக்களுக்கு கொடுத்துட்டு அது வரைக்கும் நீங்கள் உணவு அருந்தாமல் இருந்தீர்கள், நீர் மட்டும் அருந்தி கொண்டிருந்தாலோ அல்லது வந்து ஏதாவது ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டு இருந்தீங்கனாலோ கஞ்சியோ ஏதாவது குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான விஷயமாக செய்யலாம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது போயிடலாம். அடுத்தது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை. அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு அமாவாசை இந்த ஒரு அமாவாசையுடைய நாயகர்கள் யார் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தா இந்த ஒரு அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பௌமாஸ்வினி அமாவாசை அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேதுவுக்கும் ராகுவுக்கும் அதே போல் செவ்வாய்க்கும் உரியது. மூன்றுமே குரூர கிரகங்கள். பொதுவாகவே அமாவாசையில் நம்ம வந்து மிக நல்ல காரியங்கள், புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய நல்ல காரியங்கள், பிஸ்னஸ் விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. ஃபினான்ஷியல் விஷயங்கள்ல நீங்க புதுசா ஒரு விஷயம் ஆரம்பிக்க போறீங்க, அது வளர்ந்து கொண்டே இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்று இந்த நிறைஞ்ச அமாவாசை அது இதுன்னு படத்துல கிளப்பி விட்டானுங்கன்னா அவங்களோட ஐடியோ ஏதாவது மெயில் ஐடியோ ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்க தாராளமான முறையிலே இதெல்லாம் தவறு, இந்த மாதிரியான விஷயம்லாம் செய்யாத, ஊரை ஏமாத்தாதன்னு நீங்க அவங்களுக்கு போட்டே விடலாம். அதனால் இந்த ஒரு விஷயம் செய்யக்கூடாது. அமாவாசை என்பது உங்களுக்கு பார்த்தோம்னா ராகுவுக்கு உண்டானது, பௌர்ணமி என்பது சனிக்கு உண்டானது. ஆனால் பௌர்ணமியில் நம்ம செய்யலாம், அதுக்குண்டான ஒரு காரணம் இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து அப்புறம் பார்க்கலாம், பௌர்ணமி பற்றி உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த அமாவாசை அப்படின்றது ராகுக்கு உண்டானது அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லும்போதே நமக்கு முன்னோர்கள் வந்து விடுகிறார்கள். கேதுவும் இதில் வராங்கிறதுனால கண்டிப்பான முறையிலே இந்த ஒரு நாளிலே நீங்கள் யம தர்ப்பணமாகட்டும் உங்களுடைய முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணமாகட்டும் கண்டிப்பாக செய்யணும். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பௌமாஷ்டமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து இந்த நாளில் வந்து பௌமாஷ்டமி இந்த இப்படி செஞ்சால் அந்த அந்த மாதிரி ஆகிடும், இவ்வளோ பணம் வரும், அதை எடுத்து முடிஞ்சு வச்சா இவ்வளோ பணம் வரும், அரிசிக்குள்ளே போட்டால் வரும், உப்புக்குள்ளே போட்டால் வரும்னு சொன்னால் நம்பாதீங்க. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. முக்கியமான ஒரு விஷயம் இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா இந்த ஒரு தர்ப்பண முறை தான். அடுத்ததாக வந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது. அந்த கவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாள் எதிராளிகள் யாராவது பிளாக் மேஜிக் ஏதாவது ஒரு விஷயம், அதாவது செய்வேன்னு சொல்றாங்களே அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் அது உங்களை பாதிக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் போய் சாப்பிட்றது கிப்பிடுறது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா உணவில் வைக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி யாராவது தெரிஞ்சதுன்னா, இதெல்லாம் கிராமத்தில் அதிகம் நடக்கும். டவுனில் நமக்கு வந்து விட விட கிராமத்தில் இந்த மாதிரியான ஏகப்பட்ட பேருக்கு நடந்திருக்கிறது. அது நிறைய பேர் வந்திருக்காங்க கிளியர் பண்ணி பண்ணுறதுக்கு. ஸோ அது மாதிரியான விஷயமாக நடக்கக்கூடியது. அதனால தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். அந்த விஷயத்தில் இந்த ஒரு நாளிலே பிளாக் மேஜிக் அடுத்தவர்களை அழிப்பதற்கு ஏதாவது ஒரு விஷயம் இந்த நாளிலே செய்ய தொடங்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் அழிவு வருங்கிறது வேற விஷயம். ஆனால் நமக்கும் கண்டிப்பான முறையில பாதிப்பு ஏற்படும். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். அடுத்ததாக பௌமாஸ்வினியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டாக்டர் கிட்ட போகலாம், புதுசாக மெடிக்கேஷன் ஸ்டார்ட் பண்ணால் உடனே சரியாகும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நான் இதை நிறைய பதிவிலே சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு பௌமாஸ்வினியிலே புதிதாக ஒரு மெடிக்கேஷன் போகாதீங்க. ஆல்ரெடி ஏதாவது மெடிக்கல் ஏதாவது இருக்குது நீங்கள் போகணும்னா அதெல்லாம் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம். புதுசாக செய்யறதுக்கு மட்டும்தான். ஸோ புதிதாக மெடிக்கேஷனுக்கு இந்த ஒரு நாளிலே போகாதீர்கள், அதற்கு உண்டான பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்காது. சரி, அப்போ இந்த ஒரு நாளிலே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு நாள் இரவு நேரத்திலே நீங்கள் வந்து கல்லுப்பு எடுத்து பாத்த கல்லுப்பு எடுத்து நீங்கள் வந்து குளிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமோ, அல்லது கடலிலே குளி கடலில் குளிக்கிறத விட நீங்கள் வந்து கல்லுப்பு இது தர்ப்பணம்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கடலில் போய் குளிச்சுட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் வீட்டிலேயே கல்லுப்பு போட்டு சாதாரணமாக ஒரு குளியல் அப்படின்ற மாதிரியான விஷயம் இரவு நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். இந்த அது குளியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயம் செய்யணும். குளியல் செய்யாமையும் நீங்கள் ஒரு இந்த அந்த விஷயத்தை செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். எலுமிச்சையை வைத்து உங்களுக்கு நெகட்டிவ் கிளென்சிங் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக, கர்மா கிளென்சிங் அப்படின்ற மாதிரியான விஷயமும் செய்யலாம். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து எது செஞ்சாலுமே இந்த குளிக்கிறதோ குளிக்காதோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சிருங்க. ஆனால் குளிக்கிறதுங்கிறது, அதாவது இந்த மாதிரி நாள் ஒரு நெகட்டிவ் டே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நெகட்டிவ் என்டிட்டிஸ், நெகட்டிவ் டேன்னு சொல்லக்கூடாது, நெகட்டிவ் என்டிட்டிஸ் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு தினம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு தினத்திலே நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யறது, வீட்டில் தூபங்கள் போடுவது, முன்னோர்களை வழிபடுவது, தெய்வங்களை வழிபடுவது. தெய்வங்களை வழிபடுவது அப்படின்னா இந்த பௌமாசினி நாள் அமாவாசையும் கூடிய இந்த ஒரு நாளிலே நரசிம்மரை வழிபட்டால் அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் இந்த நாளில் கடன் தீர்வதற்கு நீங்கள் வந்து வழக்கம் போல அந்த கடன் தீர்வதற்கு உண்டான நாள் நான் கொடுத்துருக்கேன். நம்ம மே மாத ப பணமந்திரம் அதில் வந்து இந்த நாளில் அதை கொடுத்துருப்பேன். ஸோ அந்த செவன்த்தோட டேட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் இல்லைனாலும் மத்தியானம் நீங்கள் வந்து அதில் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தனால அதில் வந்து பன்னெண்டு டு ஒன்று கொடுத்துருக்கேன்னா என்னன்றது எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. ஸோ அதில் பாருங்க, இந்த பன்னெண்டு டு ஒன்று கொடுத்துருந்தா அந்த ஒரு டைம் டைமில் செய்யுங்க. இல்லை ஒன்று டு ரெண்டுன்னு அப்படி செவ்வாய் உரையில் கொடுத்துருந்தேன்னா செவ்வாய் உரையில் அது ஒரு விஷயத்தை வந்து எடுத்து முடித்து வைப்பது அப்படின்ற மாதிரியான விஷயமாக செய்யுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு அதிகப்படியாக ஹெல்ப் பண்ணும், அவ்வளோதானே தவிர இந்த ஒரு நாளிலே செய்வதனால் நாம் வந்து திடீரென்று கோடீஸ்வரர் ஆகிவிட முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நாம் செய்யக்கூடிய அந்த தர்ப்பண முறையினால் கண்டிப்பான முறையிலே நம்மளோட அனைத்து வித கஷ்டங்களும் தீர்வதற்கு கடகட கடகடன் வழிபறக்கும். அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இப்போ சூரிய கிரகணத்துக்கு இணையான நாள் என்று இந்த கிருஷ்ணாங்காரக சதுர்தசியை சொல்லியிருக்கிறார்கள். சூரிய கிரகணத்தில் ஒரு விஷயத்தை செய்தால் எவ்விதமான ஒரு பலன்கள் இருக்குமோ அவ்விதமான பலன்கள் இருக்கும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த தேவ தர்ப்பணம் அப்படிங்கிறத காலையில செஞ்சிருங்கன்னு சொல்றேன். நான் திரும்ப திரும்ப நான் ஒரே விஷயத்தையே நான் வந்து அடிக்கடி ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான். அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ நைட் நேரத்தில் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அமாவாசை தினங்கள் எல்லாமே வந்து வீட்டில் பெரியவங்கள்லாம் இருக்கும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க வந்து காலில் வந்து செருப்பு போட்டுட்டு போ, அதே மாதிரி காலில் ஏதாவது மிதிச்சுட்டு வந்தோம்னா நம்ம வந்து வீட்டில் வந்து கால் கழுவிட்டு வரணும், கொல்லப்புறமா வரணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சுடுகாட்டு வழியாக போகாதீங்க. இந்த மாதிரியான ஏதாவது பூத பிரேத பிசாசங்கள் அது மாதிரியான ஒரு செய்வினை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிகமாக புழங்கக்கூடிய இடங்கள்ல போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தை நாளைக்கு கடைபிடிங்க. இரவு நேரத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு ஒரு manthiram இருக்கிறது. அந்த ஒரு மந்திரத்தை வந்து நான் வந்து அதுவும் டிஸ்கிரிப்ஷன்ல ஆங்கிலத்திலும் தமிழிலும் போடுறேன். சர்வ பாபம் நாசய நாசய, சர்வ பாபம் நாசய நாசய, சர்வ பாபம் நாசய நாசயன்னு உங்க உடலிலிருந்து கருப்பு கலர்ல ஒரு எனர்ஜி வெளியில போற மாதிரியான ஒரு விஷயமாக விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அது அப்படியே அந்த நூத்தி எட்டு முறை நீங்கள் சொல்வதற்குள் வெளியில போயிடணும். அதுல நான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது நூத்தி எட்டு முறை சொல்லுவதை நான் எண்ணிக்கொண்டிருக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. அது நூத்தி எட்டுக்கு மேலேயே போயிடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லாதீங்க, நிதானமாக வேலை உச்சந்தலையிலிருந்து நினைத்துக் கொள்ளுங்கள். சர்வ பாபம் நாசய நாசய, சர்வ பாபம் நாசய நாசய, சர்வ பாபம் நாசய நாசய. ஒரு பிளாக் ஒரு ஸ்மோக் மாதிரி இருக்கிறது அப்படியே உங்களுடைய உடல் வழியாக அப்படியே இது இது இந்த இந்த டெக்னிக்கை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு இது எடுத்துக்கோங்க. அது அப்படியே தலை ஃபுல்லாக அப்படியே எல்லாமே போயிடுற மாதிரியான விஷயமா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த manthiram வந்து நம்ம வந்து லெமனில் சார்ஜ் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு எனர்ஜி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இதை வீட்டில் எல்லாருமே செய்யலாம்னா தனித்தனியாக அவங்க அவங்க செய்யணும். அப்படி தனித்தனியாக செய்ய மாட்டீங்க, நீங்கள் மட்டும் தான் செய்வீங்கன்னா என்ன செய்யறதுன்ற சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இது மாதிரியான ஒரு விஷயமாக கையில் வைத்துக் கொள்வது. கையில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுடைய எனர்ஜி அந்த பிளாக் எனர்ஜி எல்லாமே வீட்டை விட்டு வெளியில போயிட்டு வீட்டு கதவை திறந்து போற மாதிரியான விஷயங்கள் நிறைய படம்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட ஏதாவது பேய் படம்லாம் வந்திருக்கு. அது மாதிரியான ஒரு விஷயமாக உங்களுக்கு அந்த பேயில ஒரு போக மாதிரி ஓடும்ல கிடுகிடுன்னு, அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நினைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அது மாதிரியான விஷயமாக வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா நைன் டைம்ஸ் வந்து எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஆன்டி கிளாக் வைஸ் வீட்டுக்குள்ளேயே இருந்து நீங்கள் வந்து சுத்திர வேண்டியது. அதுக்கப்புறம் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கும் எல்லாருக்கும் நைன் டைம்ஸ் சுத்திர வேண்டியது. அதை அப்படியே எடுத்துகிட்டு போறீங்க. திரும்ப வீட்டுக்குள்ளே உட்காரக்கூடாது. நேராக எடுத்துட்டு வீட்டுக்கு வெளியில போய் போட்டுட்டு எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு கீழே காலால் ஒரு நசுக்கு நசுக்கி விட்டுடுங்க. அவ்வளோதான். வெறுங்காலால் நசுக்கினாலும் சரி, நீங்கள் ஷூ போட்டோ இல்லை செருப்பு போட்டோ நசுக்கினாலும் சரி, அதுக்கப்புறம் அதை அப்படி கொஞ்சம் தூர போட்டுட்டு அப்படியே நேராக வீட்டுக்குள்ளே வராமல் கைகள் கால்கள் இரண்டையுமே நன்றாக கழுவி கொண்டு திரும்ப வீட்டுக்குள்ளே வாங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு முகம்லாம் ஃபுல்லாக கழுவிக்கோங்க. கொஞ்சம் வாட்டர் இதில் வந்து மஞ்சள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மஞ்சள் எடுத்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. சால்ட் அண்ட் டர்மரிக் மஞ்சள் இது ரெண்டும் கலந்ததாக இருந்தால் கூட நல்லது தான். அது மாதிரி எடுத்து தலையில் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வீட்டுக்குள்ளே எல்லார் மேலேயும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து விதமான அஷ்ட திக்குகளிலும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிம்மதியாக ஏதாவது ஒரு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு தூங்க வேண்டியதுதான் பாக்கி. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தடாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு தூங்குறவங்க யார் செஞ்சுட்டு அவங்க தூங்கும் போதே அவங்களுக்கு கண்டிப்பான முறையிலே எப்படி அந்த கருப்பு எனர்ஜி அப்படின்னு நான் வந்து சொன்னது பிளாக் எனர்ஜின்னு சொல்லுவோமே, அது மாதிரியான ஒரு விஷயம், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது நம்ம வெளியில போன மாதிரியான ஒரு விஷயமாக நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணோமோ, அதே போல் நம் வாழ்க்கையிலே இது நாள் வரை செய்திருக்கக்கூடிய அனைத்து விதமான தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கக்கூடிய, அதை நம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய ஒரு சார்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகட்டும் அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஆகட்டும், எல்லாமே நம்மை விட்டு விலகி போனதாகவும் நாம் புதிதாக பிறந்தது போலவும் ஒரு உணர்வு வந்து கண்டிப்பான முறையிலே வரும். ப்ரொவைடட் நான் சொன்ன மாதிரி இந்த யம தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான விஷயமும் சரி, உங்களுடைய முன்னோர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சரி, அதே போல் வந்து பார்த்தோம்னா நான் சொன்ன அந்த எல்லா மெத்தடும் நான் முக்கியமாக உங்களுக்கு அமாவாசைனாலே எனக்கு பொதுவாக நீங்கள் வந்து சொல்ல வேண்டியது கிடையாது. பசுவுக்கு கண்டிப்பான முறையிலே உணவளியுங்கள். வெளியில போறவங்க வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நீர் கொடுங்க, நீர் மோர் கொடுங்க. அதை நீங்க சாதாரணமாகவே செய்யலாம். அக்ஷய திருதியை மட்டும் தான் செய்யணும்னு இல்லை. நீராவது நீங்கள் தினசரியே ஒரு பத்து பேருக்காவது கொடுத்துட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்நாளில் நீங்க வந்து கண்டிப்பான முறையில பார்க்க முடியும். அதே போல் வந்து பார்த்தோம்னா மகா பெரியவர் நீ இந்த நீர் இது கொடுங்க, நீர்தானம் செய்தாலே கடன் தீரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லி வைத்திருக்கிறார். அதனால அவரும் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கலியுகத்திலே அவர் வந்து ஒரு அவதாரம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். அதனால கண்டிப்பான முறையில நீங்க நம்ம அதை கடைபிடித்து வருவோம். அதனால நமக்கு வந்து அனைத்து விதமான நன்மையும் சேரும். அகைன் வந்து நான் சொல்றேன், ஒவ்வொன்றையும் மூன்று மூன்று முறை சொல்லி நீங்கள் நீரை உங்களுடைய விரல் வழியாக விட வேண்டியது. அதை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் விட்டுட்டு அப்படியே கொண்டு போய் தாம்பாளத்தில் விட்டுட்டு தாம்பாளத்தை எடுத்து தண்ணி எடுத்து வெளியில விட்டுற வேண்டியதான். நம சிவாய.